உனக்கு அக்கா நான் இருக்கேன். உனக்கு ஒண்ணுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க.
சரி வாங்க தம்பியா.
ஆ.
என்னடா இன்னைக்கு கொஞ்சம் அழகாக இருக்க போல எக்ஸ்ட்ராவா?
சரி.
இல்லையே
இல்லை.
இல்லையே இல்லையே, கொஞ்சம் புன்னகையாக இருக்குது, முகம் கொஞ்சம் ஒளிப்பாக இருக்குது, வெளிப்பாக இருக்குது.
ம். சரி.
டையெல்லாம் அடிக்கிறதா ஐடியா கொடுத்தது?
ஆ.
நீ ஐடியா பண்ணிக்கிட்டியா இல்லை யாராவது சொன்னாங்களா?
நான் தான்.
நீயே பண்ண. ஆ, நல்லா இருக்கு. சரி, அளவாக இருக்குது. நிறைய அடிக்காமல் ஒரு லிட்டில் பிட் கொடுத்தா கொஞ்சம் அழகாக இருக்கு. நான் கப்பல் சொல்கிற மாதிரி. ரைட். அவர் தம்பிக்கு என்ன பேர்?
தமிழ் பிரியா.
பேரே அழகாக இருக்கு. என்னடா நீ அழகாக இருக்க, பேர் அழகாக இருக்க, வேற என்ன கேட்குறது? அம்மாக்கு என்ன பேர்?
அம்மா மகிதா. மகிதா.
வகிதா. அப்பாவுக்கு?
வடிவேல்.
அப்பா பார்க்கலாமா இருக்கா?
அப்பா இல்லை.
வடிவேல் மாதிரி இருப்பாரா?
ம்.
சீரியஸா? சரி, ஓகே. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தமிழ் பிரியன், அழகான பேர். இதை நாங்கள் சொல்ல போனால் அப்புறம் சொல்லுவான் ஏக ஏக்கம் வச்சு வேண்டுவான்.
ம்.
உண்மை அவங்க தான் வச்சாங்களா இல்லை நீங்கள் வச்சுட்டீங்களா?
அதுதான்.
அவள் தான் வச்சது. அப்போ அந்த பேர் மாற்ற இல்லை, அந்த சில பேர் மாற்றினோம். சரியா? ஆனால் அப்படி இப்போ வரைக்கும் மாற்றானுன்றது ஒரு பெரிய விஷயம் தான். நல்லா இருக்கும் என் பேர் தமிழ் பிரியன், அழகான பேர். சரி, அப்போ எத்தனை பிறந்த நாள்?
பத்து பதினெட்டு.
இப்போதான் பதினெட்டு வயசாடா? சீரியஸாவாடா?
ஓ.
நான் இன்னும் கொஞ்சம் பெரிய ஆள் வச்சுட்டேன். ஒரு இருபத்தி ரெண்டு தாடிலாம் வச்சிருக்கியா? அந்த மாதிரி பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு. இருந்தாலும் இந்த மீசையை பார்க்கும்போது கொஞ்சம் இளமையாக இருக்கு. இப்போ தான் துளிர்க்குதுன்னு யோசிச்சிட்டேன். தாடி மட்டும் கொஞ்சம் வெளியே வலிச்சு ஆகிறோம். ஐயோ வளரு வளருன்னு. அந்த மாதிரி நாங்கள்லாம் பன்னெண்டு ஸ்கூல் படிக்கிற காலத்தில் வளரன்னு வலி வலி வலிச்சோம். சில பேருக்கு இப்போயும் வளரல. சரி, ஒரு காலம். ரைட். அப்போ எப்படி போகுது இந்த பிறந்த நாள்?
நல்லா.
நல்லா போகுதா? அப்போ ஆறாம் வந்த வீடு இன்றைக்கு?
ஆ.
ஆறாம் வந்தது வீட்டு இன்றைக்கு வந்தான், வந்து போயிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ் தான்.
என்ன கொடுத்தான்? நீ என்ன கொடுத்த?
எடுத்துருந்தேன்.
ஆ, நீ என்ன கொடுத்த? நீ வேணுதான் என்ன கொடுக்க போற? நாங்களும் வருவோம் இல்லடா, இங்கே போகிறேன்டா. யாழ்ப்பாணம் தான் நிற்கிறோம். நீ இப்போ அங்கே பீட்சா கட்டுவோ அல்லது காகல்ஸுக்கு வந்து நான் வருவோம். எங்கே போகிற? சொல்லிட்டேன்.
அவங்க விருப்பமான.
இப்போ எங்கெங்கே நீ இல்லையோ அங்கே போகிற அப்படியா?
சரி.
சரி, இப்போ லைஃப்பில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வேலைக்கு போகிறேன்.
என்ன வேலை?
அட்வர்டைஸ்.
எப்படி போகுது? பிடிச்சிருக்கா அல்லது அது உங்களை பிடிச்சி வச்சு செய்தா?
ம். சரி, இல்லை.
பிடிச்சதான் சரிங்க. ரைட். அப்போ தொழில் முயற்சிகள் இருக்கும், வேலை வாய்ப்புகள், செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். இந்த பிறந்த நாளில் இங்கே இல்லாத ஒரு உறவு வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் பரிசு கொடுத்துருக்கு. சரி, அதை கொடுத்துட்டு போனோம் நாங்கள். ரைட். இந்த வாங்க கெஸ் பண்ணுங்க. நண்டு சும்மா கெஸ் பண்ணுறா. ஸ்கேன் பண்ணி பார்த்து கிளிக்கி கிளிக்கி பார்த்து
இல்லை.
தெரியாதா? ஷூரா? உடச்சு பாரு பாப்பா. ரொம்ப ரூபா. சரி, ஷேட் வந்துருக்கேனே.
ம்.
ரைட். அப்போ உங்களுக்கு வடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிறகு மாட்டிக்கொள்ளுங்க. பிறகு பின்னல் முளைக்கி கொட்டிங்க கரெக்டாக தான் முடியும்.
ஆ.
அப்போ அந்த டைம் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ரைட். ஷர்ட் கலர் பிடிச்சிக்கடா?
ஓ, நல்ல.
நான் தான் செலக்ட் பண்ண கேட்டேன். சரி, அதே மாதிரி பாக்ஸில் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் வந்துருக்கு. என்ன இருக்குன்னு சொல்லுங்க, கெஸ் பண்ணுவோம்.
இல்லை.
தெரியலன்னா சும்மா நீ எல்லாம் தெரியலன்னா என்ன இல்லை இல்லை கெஸ் பண்ணு.
போச்சு.
மணிக்கூடு ஒரு வேளை மணிக்கூடுன்னா அது எனக்கு சூறா இவ்வளோ பேர் ஆத்தாச்சியா?
ம். அப்போ மணி கொடுங்க.
மணிக்கூடு இல்லைன்னா எனக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு பத்து பேர் இருக்கான்.
ஆ.
அவ்வளோ பேர் ஆத்தாச்சி. இந்த வீடியோ எடுக்கிறோம் தெரிலன்னு வையன் பறிக்கிறது உன்னையும் காணல.
ம்.
சரி அதே தானே இந்த கிட்டே தான் அது காணும் எனக்கு. உடச்சு பாருங்க. கீழே வச்சுட்டு கீழே வச்சுட்டு இழுங்க மாறி மாறி காண மாட்டா.
ம்.
அப்போ எனக்கு தான் இந்த கிஃப்ட் போகுது. நீ சொல்லி போட்டு தாரேன்னு சொல்லி மணிக்கூடு இல்லைன்னா எனக்கு சொன்னில்ல.
ஆ. சரி, கொண்டு வாங்க.
சரி ஓகே. ஆனால் நீ சொன்ன ஆன்சர் சரிதானடா?
ஆ.
நீ சொன்ன பதிலும் சரிதானடா? இது மனிதனடா, அது கூடு மணி கூடு. ஆ கிட்டத்தட்ட சரிதானே? பிறந்த நாள் பையன் இல்லையா, அதை நாங்கள் எடுத்து எடுத்துக்கொள்ள மாட்டோம்.
ம்.
எப்பயுமே கொடுத்து தான் எங்களுக்கு பழக்கம்.
ம்.
சரி அதனால் அதை நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. எவ்வளோ இருக்கும் காசு அதில்
தெரியல.
தெரியலையா? சும்மா சொல்லுங்க, கேஸ் பண்ணி என்ன சொல்லுங்க, சும்மா கேஸ் பண்ணி சொல்லுங்க. எவ்வளோ
ஒரு இருபதாயிரம்.
எத்தனை வயசு தம்பிக்கு?
பதினெட்டு.
அப்போ எவ்வளோ இருக்கும்?
பதினெட்டு.
ஆ சரி, எவ்வளோ உனக்கு வயசு கூடனா காசு கூடும். ஒரு நாற்பது வயசு வந்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா. அப்போ அது வரும் இருக்காது. அது அடுத்த அடுத்த கட்டம் அது.
ம்.
சரியா நான் சொல்கிறேன். சரியா? அதோட சேர்த்து லாஸ்ட்டாக ஒரு கேக்கும் இருக்குது. ஆமாம், யார் கொடுத்தது
தெரியலையே எனக்கு.
தெரியலையா? யோசிக்க முடியும். அதைத்தான் நாங்கள் வந்து பாருங்க வாரம்.
யார்? யார்? மாமா.
மாமாவா? என்ன பேர் மாமாவுக்கு?
ஸ்டாலின்.
ஸ்டாலின் மாமா. டேய், உனக்கு மு க ஸ்டாலின்லாம் மாமாவாடா சொல்ற?
ஆ.
வடிவேல் அப்பான்ற, மு க ஸ்டாலின் மாமான்ற. மாமா எங்க இருக்க?
இங்கே.
இங்க இருக்காரா? எங்க இங்க என்னங்க?
அங்கே.
எங்க ஒகிலன் இருக்காரா?
இங்கே ஓகே.
சரி, மாமாவோட பேர் என்ன?
ஸ்டாலின் ராஜ்.
ஸ்டாலின் ராஜ். ஆனா அவர் இல்லை.
யார் இல்லை.
ஒரு பொண்ணு கொடுத்தேன்னா பயப்படு இல்லை தானே? நீ அழகா இருந்தா உந்து உந்த தப்பு கிடையாது. நீ அழகா இருந்தா உந்தப்பா இல்லை இல்லை. இப்போ நிறைய கேர்ள்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்கலாம்.
தெரியல.
யார் அந்த பிள்ளை? பரவாயில்ல, இன்னைக்கு ஓப்பன் பண்ணிருக்கு சொல்லி பரவாயில்ல சொல்லு. இன்னைக்கு
தெரியல.
பரவாயில்ல, இன்னும் ஒன் சைடு லவ் பண்றாங்களோ இருக்குமாடா? ஒன் சைடு லவ் பண்ணுவான் அண்ணா, ஒன் சைடு லவ் பண்றானா?
அண்ணா. இல்லை இல்லை, அண்ணா.
என்ன பேர் அண்ணா?
விஸ்வ அண்ணா.
கிஷோர்.
கிஷோர் கண்ணா எங்க இருக்கார்?
அது
வெளிநாட்டுல இருக்காரா? சரி, எந்த நாடு?
இந்த நாடு லண்டன்.
வந்தது வெளியே இருந்து இல்லை.
இங்கே இங்கே இருந்து வந்ததா வந்தது.
அதான் நான் கேட்குறேன் உன்னோட, நீ என்ன கேட்குற?
உங்களுக்கு தானே தெரியும் யார் வந்தது.
நீ கெஸ் பண்ணு. பொம்பளை பிள்ளை,
ம் ம்
வயசு சேம் வயசு தான், உங்களோட வயசு தான்.
ஜஸ்டினா வந்து ஜஸ்டினா
எல்லாமே பொம்பளை பிள்ளைடா.
சும்மா
இது சீரியஸாடா? உன் ஏஜ் தான், அப்படிதான் வரும். யா, நான் ஏஜ் கேட்கல, பட் உன் ஏஜ் இருக்கும். இங்கே தான் இருக்கான் அவங்க, யாழ்ப்பாணம் தான் அவங்க. இங்கே போன உள்ளே காணல,
தெரியல.
தெரியலையே. என்னடா தம்பி குட்டி, உனக்கு ஒரு ஹார்ட் பலூன் வேணுமா எங்களோட சார்பா? இந்த பலூனை காணல, எவனோ திருடிட்டான் அந்த ஹார்ட்டை. யார் திருடினது?
ஆ
யார் அந்த ஹார்ட்டை திருடினது?
தெரிய
கொடுத்தவங்க திருடிருப்பாங்கல்ல, சொல்லு யாருன்னு. என்ன போட்டீங்களா நீங்கள்? கொஞ்சம் கேப் விட்டு நான் அதுக்குள்ள கேட்டு கேட்டு கண்டுபிடிக்கலாம் யாருன்னு.
சொல்லவே இல்லை ஒருத்தர்.
சொல்லலையே, அவங்களுக்கு எப்படி தெரியும்? உனக்கு தான் தெரியும். அதானே?
அக்கா
அக்கா அக்கா நினைக்கிறா. எந்த நாடு?
நான் வெளிநாடுல இங்கே
ஒரு கேள் தான் கொடுத்தா, அக்கா இல்லை.
தெரியும்.
வயசு மூணு வயசு. அக்கா எத்தனை வயசு?
அக்கா இருபத்தாறு.
அப்படி இல்லை, சின்ன வயசு.
தெரியல எனக்கு.
தெரியலையா? ஏ, நிறைய பேர் தெரியுமா உனக்கு அந்த வயசுல? டேய் டேய், அப்படியாடா?
சரி
சரி, மிஸ்டர் ஷியான் தெரியுமா? அவர் தான் உங்களுக்கு இவ்வளோ பர்சன் கொடுத்தது. நான் சும்மா உழப்பினா மிஸ்டர் ஷியான்
நீங்களா?
வீடியோ பார்க்குற நீங்க சொல்கிற இல்லையா? அப்படி
அக்கா தான்
இல்லை, என்ன போட்டிருக்கல?
பிளட் அந்த
எங்கே ரத்தத்தை காணல? எல்லாம் வெள்ளையா கிடக்கு, வெள்ளையா கிடக்கு, எல்லாம் பிளட்டே காணல. சரி, அப்போ அக்கா என்ன? அக்கா வந்து டக்குன்னு கொஞ்சம் பக்கமாக இல்லையா? அதனால் தம்பி வெட்டி குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ். டிக்டாக்லாம் பார்த்தேன், உசுறு உசுறு பிளட்டு பிளட்டுன்னு ஒரே ஸ்டேட்டஸ். சரி, அப்போ அந்தளவுக்கு பாஸ் ஆச்சு. உங்களோட வீடியோ தான் நிறைய கிடக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை அக்கா பிள்ளைக்கு?
ரெண்டு ரெண்டு அக்கா கூட பிறந்தாங்க.
ரெண்டு அக்காவே. எங்கே மற்ற அக்கா
இந்த இருக்கா
எங்க?
இந்த அதில் மறைஞ்சு வைக்கப்படுறாங்க.
அம்மா மறைஞ்சு வைக்கப்படுற அது உண்டு. மற்றது
மற்ற இதில் நிற்கிற எல்லா அக்கா இது தங்கச்சி.
ஆ எல்லாம் பெரிய மழை இருக்கா அப்படி இந்த மாதிரி.
ஆ
ஆ ரை ரை ரை. சரி, ஓகே. ஹாப்பியாடா? கேட்க நல்லா இருக்குல்ல?
ஓ
வெட்டுவோம் அப்போ. மியூட்டில் போடாப்பா உங்க இந்த கடாவலே. சரி போறப்பா. Okay, happy birthday to you, happy birthday to you, happy Birthday dear தம்புக்குட்டி, happy birthday to you.